குபேரனாக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய குபேரன் சம்பந்தமான விஷயத்தை வந்து பேச போறது முன்னாடி இப்போ நம்ம பொதுவான கான்செப்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் இந்த ரூபாய் நோட்டுக்கள்ல நம்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 786, அந்த 786 அப்படிங்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ கால்ஸ் பண்ண வேணாம், இது இன்னைக்கே லைவ் ஈவினிங் ஷெடியூல் இருக்குது, அதில் நம்ம கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்துக்கான பலன் நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு ஷெடியூல் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் பண்ணிக்கலாம். இப்போ கால்ஸில் இப்போ கண்டென்ட் வீடியோஸ்
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி.
கண்டிப்பாக பதிவு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சார் கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கால்ஸ் இன்னைக்கு நைட் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக தான் எல்லா ஷெடியூலும் மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கண்டென்ட்டுக்கு போவோம். அப்போ ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 786 அப்படிங்கிறது ரொம்ப புழக்கத்தில் பல வருஷமாக வந்து இது இருந்துட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகிறதோ இல்லை இதை நான் குறை சொல்கிறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதனால் இந்த டாபிக் இதில் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக என்னோட ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். எனக்கான என்ன நான் முதல்ல கொஞ்சம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒரு சில விஷயம், பொதுவான குறிப்பீடுகளை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறத இதை நான் சொல்ல வரலைங்க. இப்போ நான் பொதுவாக கொடுக்குற விஷயமே உங்களுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக உங்களுக்கு வேலை செய்யப்போகுது. 12 லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக ஒரு நோட் இருந்து எப்படி இருக்கும், உதாரணம் இப்போ நான் சொல்கிற பார்த்துக்குங்க. இது என்னோட சார்ட். மற்ற கிரகங்கள் வந்து நான் இப்போ போடலை, உங்களுக்காக நான் சொல்லுறேன். இப்போ என்னோட ஜாதக ரீதியாகவே எனக்கான எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு வாடிக்கையாளர், அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த எண்களை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனா இருக்கேன் இல்லைங்களா. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லுவோம். அப்போது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க. அதாவது கஸ்டமரை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் பாவக சூட்சமத்தை அவங்க நான் கொடுத்துட்ருக்கோம். அது தனியாக கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்துக்கு நான் வரேன். என் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்னோட ஜாதகத்தோட பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. வாங்கின சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2ல் இருக்கார். ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ரெண்டாம் அதிபதி குரு லக்னத்துக்கு நேர் ஏழுல இருந்து என் லக்னத்தை வந்து பார்க்கறது. இப்போ இதோட கான்செப்ட், இதோட இன்னொரு சில சூட்சம் உள்ள இருக்கு. இதோட கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரத்தை நான் தெளிவாக போட்டிருக்கேன். என்னோட ஜாதகத்துக்கான எண் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 688. இந்த நோட்டை நான் வைக்கிறது ரொம்ப வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். இது நம்மளோட சக்ஸஸோட ரேட். எப்பவுமே ஆல்ரெடி நம்ம குபேர கிளாஸ்ன்னு வந்து ஒரு 3 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல நடத்திருக்கோம், ஈரோட்டில், சேலத்தில் நடத்தியிருக்கோம், திருப்பூர்ல நடத்தியிருக்கோம். அதில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூட்சம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க 688. ஓகேங்களா? இதுதான் என்னோட ஜாதகத்துக்கான லக்கி சாம்னு வச்சுக்கலாம், மை ஃபேவரட்னு வச்சுக்கலாம், என்னோட அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். என்னோட ஜாதகத்துக்கு மட்டுமே இந்த நம்பர். ஓகே, புரியுது இல்லைங்களா? இப்போ என்னோட ஜாதகத்துல இந்த 688ங்கிற நம்பர் எப்போ எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு நான் எடுத்தனோ, இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க நானா எடுத்து இதை நான் அப்ளை பண்ணி பார்த்து வாழ்வியலாக அதை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே கொடுத்து அதோட ஃபீட்பேக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை நான் பொது வெளியிலேயே குபேர கிளாஸில் மட்டும் விட்டோம், மற்ற பக்கம் பெருசாக அதை விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது என்னோட ஜாதகத்துக்கான என்ன இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, 688. இதை போன டைமில் குபேர கிளாஸில் கலந்துக்கிட்ட, சேலத்தில் கலந்துக்கிட்ட நண்பர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ ஒரு விளையாட்டை நம்ம சொன்னோம், இந்த நம்பர் இருந்தால் எதாக இருந்தால் கொடுத்துருங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நம்பர் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட 500 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டுன்னு அழகாக அவரே புது நோட்டை சேர்த்தி எனக்கு ஒரு கவரில் போட்டு ஸ்வீட் பாக்ஸோடு வந்து என்னை சந்தித்து அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். அது வந்து அவர் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார் அவருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற கண்டென்ட்டோட சூட்சம் என்னன்னா, ஒரு நோட்டு கிடைச்சா பத்தாதுங்க, எத்தனை நோட்டு இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கிறீங்களோ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போ இப்போ நான் 12 லக்னத்துக்காரங்களுக்கும் ஒன்றுன்னா சொல்ல தான் போகிறேன். அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்னோட ஜாதகத்துக்கான 688 அப்படின்னா சுக்கிரன் 6, சனி 8, எனக்கு நடக்கிற திசாநாதன் சனி 8, சனி 2ல தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. 4ஆம் அதிபதி பிளஸ் 3ஆம் அதிபதி, இது நிறைய உள்ளுக்கு சூட்சம் இருக்கு. என்னுடைய கர்ணநாதனும் சனி பகவான் தான். நான் கவுளுவ கரணத்துல பிறந்திருக்கேன். இந்த மாதிரி அது நான் ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கிற காரணத்தினால அது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்காக நான் முயற்சி பண்றேன். ஓகே, அப்போ 7ஆம் அதிபதி வாங்கின சாரநாதன், எனக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் வாங்கின சாரநாதன் சனி 68. என்னுடைய கர்ணநாதனுடைய நம்பர் 8ல முடியிற மாதிரி வச்சிருக்கேன். ரெண்டாவது அவர் திசாநாதனா வர்றாரு, 2ல இருக்கிறார். இப்போ புரியுது இல்லையா? இப்போ நான் ஒரு தனி நபர் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு இதே மாதிரி என்ன அதிர்ஷ்டம் வருங்கிறத நம்ம வந்து தனியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே அது தெரியும். ரொம்ப வருஷமா நம்மளை பின்தொடர்றவங்க மட்டும்தான் அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவர் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த ஒரு சில பேர் நான் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நம்மளை ரொம்ப, நம்ம உதாரணத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நைட்டு நம்ம சொன்னால் காலையில் எந்திரிச்சே போயிடுறாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அண்ணா நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுனால அது நடக்குதுன்னு நான் பெருமையாக சொல்ல வரல. அவங்க உள் மனசோட நம்புறாங்க, உள் மனசோட செய்யறாங்க. பிரபஞ்சம் எதை நம்பி செய்யறாங்களோ அது நடக்கும். அதனால நம்ம பார்க்குற நம்மகிட்ட பார்த்த அத்தனை பேருமே நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பா தெரியல, அது இறைவனோட பிராப்தம். ஆனா நம்ம சொல்றதை முழுசா நம்பி முள்ளனம்போட செஞ்சு நிறைய சக்சஸ் ஆன கிளைண்ட் தான் இது வரைக்கும் என் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி. இப்போ இந்த அனுபவத்துக்குள்ள வருமே. இப்போ என்னோட நம்பர் வந்து சூட்சமத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோட லக்கி சாம், என்னோட லக்கி அதிர்ஷ்டம், என்னை குபேரன் ஆக்கும் கூடிய எண், என்னை குபேரன் ஆக்கிட்டு இருக்கிற எண். என்னோட என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அடிப்படையிலேருந்து முட்டி முட்டி மோதி வந்தேங்கிற விஷயம் தெரியும். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறேன்னா இதுவும் ஒரு முதல் முழு காரணம் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே ஒளிவு மறைவு நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத இதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த கான்செப்டுக்குள்ள இப்போ நம்ம போக போறோம். இப்போ நம்ம சொல்ல போற கான்செப்ட் வந்து வேலை செய்யுமா சார்? நீங்க தனிநபர் ஜாதகத்துக்கு சொல்றீங்க, இப்போ சொல்ல போற கான்செப்ட் வேலை செய்யுமா சார்? நிச்சயமா வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ அடிப்படையில இப்போ நான் சொல்லக்கூடிய எண்ணு இதையும் நான் கொடுத்து இதுவும் நம்ம செக் பண்ணோம், இதுவும் வேலை செய்யுது. ஏன்னா பிரசன்னத்துல இதை நான் எடுத்திருக்கேன். நான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள் போட்டு அந்த பிரசன்னத்துல வந்தவங்களுக்கு இந்த எண்களை கொடுத்து அவங்க ஒரு 48 days follow பண்ணி ஜெயிச்ச ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே இப்போ நான் கொடுக்க போகிற இன்னும் வேலை செய்யும். ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு? வேற இல்லை. தனி நபர் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி அந்த ரூபாய் நோட்டோட எண் அப்படிங்கிறது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷன்.
இப்போ நான் சொல்ல போகிற நம்பருங்கிறது தைலம் அமிர்தாஜன் வச்சுக்கலாம், ஜெண்டு பாம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன தலைவலி மாத்திரம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குதில்ல, டக்குன்னு தலைவலின்னா வாங்கி போடுறாங்க கேட்குதில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சூப்பராக வேலை செய்யும். அப்போது அடிப்படையாக இப்போ நான் அந்த கான்செப்டும் சொல்ல போகிறேன். பணம் வரக்கூடிய விஷயம் வீடியோ முழுசாக பாருங்கள். தாந்திரிகம் சார்ந்த விஷயம், என்ன பண்ணுனா பணம் வரும் அப்படிங்கிற விஷயம்னு நிறைய அழகாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இன்னைக்கு நிறைய கொடுக்க இருக்கு. ஆனால் பொறுமையாக பாருங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ லைக் கொடுக்கும் நம்ம டாஸ்க் வைப்போம். அந்த லைக் டாஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹார்ட்டும் விடுங்க. ஓகே
இப்போ 250 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே, ராசிக்கும் எடுத்துக்குங்க. பட் லக்னம் 100க்கு 100% வந்து வேலை செய்யும். நீங்கள் மேஷ லக்னமாக இருக்கீங்க. ஓகே, மேஷ லக்னத்துக்காரங்க எந்த எண்களை அவங்க பயன்படுத்தினா, எந்த எண்கள் இருக்கிற நோட்டு அவங்க கைக்கு கிடைச்சதுன்னா பலம் அப்படிங்கிற விஷயமும், அவங்க அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயமும் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? மேஷ லக்னத்துக்கு நான் ஒரு 2 கான்செப்டில் உள்ள போவேன். 2 6 10, 2 5 8 11ங்கிற போவேன். ஒரு தொழிலுக்கு ஏற்ற மாதிரி மாறும். தனிநபர் ஜாதகம் பார்க்கும்போது ஒருத்தர் மெடிக்கல் வச்சிருக்காங்கன்னா அதை எடுப்போம். இல்லை சொந்த தொழில் ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்காங்கன்னா அதுக்கு 10ஆம் பாவம் எடுப்போம். ஒருத்தர் யூடியூப் வச்சிருக்காங்கன்னா அதுக்கு 3ஆம் பாவத்தை எடுப்பேன். இந்த மாதிரி தனிநபர் ஜாதகமாக போகும்போது பாவங்கள் மாறும். பட் இதில் வந்து 2 6 10, 2 5 8 11 pana varavu ஸ்தானங்கள், அதோட எண்ணை இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்குள்ளேயும் இதை நான் யூகிக்கவே முடியாது. ஏன்னு சொல்ல வரேன்னா, இதை நிறைய அஸ்ட்ராலஜர் பார்த்துட்டு இருப்பீங்க. இது கணக்கு இந்த கணக்குக்கு வேறம்பீங்க. ஏன்னா அது உள்ள நீங்கள் போனீங்கன்னா குழம்பிடுவீங்க. நான் சொல்கிற என்ன மட்டும் நோட் பண்ணுங்க, கான்செப்ட் பக்காவாக யூஸ் ஆகும். ஓகே, மேஷ லக்ன நபர்கள் பயன்படுத்தக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ லக்ன நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 651, 651 அப்படிங்கிற இந்த நோட். ஓகேங்களா? 651 தெரியுதுல்ல ஜி வீடியோவில்? ஓகே, 651ன்னு முடிகிற லாஸ்ட் சீரியல். அடுத்து இன்னொரு ஒரு சில பேர்த்துக்கு குழப்பம் வரும், சார் மொத்தம் அதில் வந்து 6 எண்கள் இருக்குது, இந்த 6 எண்களில் ஏன் லாஸ்ட்டு 3 எண்கள் மட்டும்னு ஒரு சில பேர்த்துக்கு சந்தேகங்கள் வரலாம். நிச்சயமாக வரும். நானும் உங்களிருந்து ஒருத்தனாக தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் வீடியோ பார்த்துருந்தா என்ன சந்தேகம் வருமோ அது உங்களுக்கு வர்றது இயற்கை தான். 6 எண்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கையிருப்பு பணத்துக்கு காரகன் சுக்கிரன், மொத்த பணத்துக்கு காரகன் குரு பகவான். குரு பகவானோட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. புரியுது இல்லைங்களா? அப்போ குருவோட ஆதிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 3 தான். அப்போ லாஸ்ட் 3 டிஜிட்டல் மட்டும் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அந்த குருவோட ஆதிக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் மட்டும்தான் லாஸ்ட் 3 டிஜிட்டல் மட்டும் நீங்கள் பாருங்கள். 4 டிஜிட்டல் வேணாம், 2 டிஜிட்டல் வேணாம், 3 வேணும். 2னா சந்திரன், 4னா ராகு உள்ள வருவார். அதனால் அது நமக்கு வேணாம். பட் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போது மேஷ லக்னத்துக்காரங்க 651 அப்படிங்கிற இந்த என்னோட நோட்டு உங்களுக்கு கைக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலிகளே. அதில் 10 ரூபா நோட்டு கிடைச்சாலும் சரி, 20 ரூபா நோட்டு கிடைச்சாலும் சரி, 500 ரூபா நோட்டு கிடைச்சாலும் சரி, இல்லை 200 ரூபா நோட்டு கிடைச்சாலும் சரி, எந்த நோட்டு கிடைச்சாலும் சரி, அதை சேகரிக்கிங்க. ஒன்று கிடைச்சா ஓகே, அந்த ஒன்று உங்களோட எப்பவுமே பயணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாம் பாவம். இது வந்து செல்ஃபோனுங்கிறது மூணாம் பாவகம் சொல்லுவாங்க. நான் அது ரெண்டாம் பாவமாக பார்ப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம பேசுகிறோம் இல்லையா, அடிக்கடி பேசுகிற யூஸ் பண்ணுறோம் இல்லையா. அப்போது ரெண்டாம் பாவ ஆக்டிவேஷன் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம மூணாம் பாவ தொடர்புல தான் இருக்குன்னு சொல்லுவோம். அப்போது நம்ம பேசிட்டே கூட மொபைலோட கேஷ் கவரில் வந்து இதை வைக்கலாம், அல்லது நீங்கள் பர்சல் கூட வைங்க, தப்பு கிடையாது. மொத்தத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைக் வரணும் கண்ணுங்களா. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 651ங்கிற இந்த நோட்டு வந்து நீங்கள் சேகரித்து ஒன்று உங்களோட எப்பவுமே நீங்கள் பயணம் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. இன்னும் சில நோட்ஸ் கிடைக்கும் இல்லையா, அதை எங்கே வைக்கணும், எந்த டைம் வைக்கணும் அப்படிங்கிறதும் இப்போ நான் சொல்ல போகிறேன். மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகளையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஓரை அப்படிங்கிறது ஓரை அரைஞ்சது ரொம்ப வருஷமாக நம்ம நடைமுறையில் இருக்கிற விஷயம்தான். ஆனால் ஜென்ரலாக இந்த ஓரையை மேஷ லக்னத்துக்காரங்க பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப நல்ல ஒரு சூட்சங்கள் வந்து வரும். மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். மேஷ லக்னத்துக்கு ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா கன்னி. மேஷ லக்னத்துக்கு 10ஆம் இடம் பார்த்தீங்கன்னா மகரம். இதுல என்ன சூட்சமா தெரியுங்களா? இதுவும் நிலம், இதுவும் நிலம், இதுவும் நிலம். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்க நில தொடர்புல தான் 2, 6, 10 செயல்படும். புரியுது இல்லைங்களா? அப்போ நிலம்னா என்னங்க? நிலத்தடி மண். அப்போ இயற்கையாவே மேஷ லக்னத்துக்காரங்க மண் உண்டியல் இருக்கு இல்லைங்களா, மண் உண்டியல் மேஷ லக்னத்துக்காரங்க வீட்லேயோ இல்லை மேஷ லக்னத்துக்காரங்க தொழில் செய்கிற இடத்துலையோ மேஷ லக்னத்துக்காரங்க இந்த மாதிரி மண் உண்டியல் ஒன்று வாங்கி அவங்க பூஜை ரூமில் என்ன ஓரையில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை அப்படியே ஓரையாக கூட மாற்றிக்குங்க. சுக்கிர ஓரை.
நல்ல லைவ்.
புதன் ஓரை, சனி மட்டும் வேணாம், அதுக்கு பதிலாக சூரிய ஓரை. ஓகே, மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு பாதகாதிபதியும் சனியா வருவார் அப்படிங்கிற காரணத்தினால சூரியன் எடுத்திருக்கேன். அது கான்செப்ட் வேற. ஓகேங்களா?
மேஷராசி மேஷ லக்னம் நீங்க உண்டியல்கார மேஷராசி.
ஓ, நீங்க மேஷ லக்னமா? மேஷ ராசி பாத்தீங்களா? இதுதான் கணக்கு. பிரபஞ்சம் பாத்தீங்களா? அவருக்கு இயற்கையாகவே மேஷ ராசி மேஷ லக்னம் வீட்டுல அந்த மண் உண்டியல் வந்துடும். பட் அவங்க இதை யூஸ் பண்ணாங்கன்னா பணம் வரும். இதுல நான் சொன்ன நோட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இவ்வளோ பெருசு வாங்கினா ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி உண்டியல் வாங்கிட்டு இந்த பர்டிகுலர் ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சூரிய ஓரை, இந்த 3 ஓரை அல்லது நாளா மாத்திக்குங்க. வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, இந்த வேலையில வரக்கூடிய இந்த ஓரையில இந்த மாதிரி உண்டியல் வாங்கி அந்த உண்டியல்ல முதல் நோட்டாக நான் சொன்ன இந்த நோட்டு கிடைக்கும் இல்லைங்களா, இந்த நோட்டை இதுல நீங்க போட்டு சேமிச்சு அதுக்கப்புறம் நீங்க சில்லறை காயின் போட்டு போட்டுவாங்க, தப்பே கிடையாது. அதை வந்து இதை மறைச்சு இதுல யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா இருக்கு. சுப்பராஜி எவ்வளவு வச்சிருப்பீங்களா? நல்லா ஓகே. அப்போ வந்து மேஷ லக்னத்துக்காரங்க வந்து மேஷ லக்னம் மேஷராசி அவ வந்து இந்த எண்ணெய் யூஸ் பண்ணலாம், இந்த ஓரையை பயன்படுத்தலாம், இந்த ஓரையை பயன்படுத்தலாம். இந்த மண் சார்ந்த உண்டியல்ல மேஷ லக்னத்துக்காரங்க மண் சம்பந்தமா நிலம் இல்லைங்களா, நிலம் காலில் செப்பல்ல போடாம அவங்க நடந்து போய் பண்ணக்கூடிய வேண்டுதலுக்கு பலம் ஜாஸ்தி. ஒன்று, நிலத்துல அடிப்பிரதேசனம் பண்ணுவாங்க இல்லைங்களா, இயற்கையாவே நிலத்தோட நிலமா அவங்க அடிப்பிரதேசனம் பண்ணி வேண்டி வந்தாங்கனாலோ, நிலத்துல உட்கார்ந்து அமர்ந்து ஒரு சிலப்பட்ட மந்திரங்கள் அவங்க சொன்னாலும் மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த தடைகள் வந்து விலகும். குலதெய்வத்தோட மண்ணு யாரு வைக்கலாம் தெரியுங்களா? மேஷ லக்னத்துக்காரங்க வைக்கலாம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அங்க போய் உச்சம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் குலதெய்வ மண் வந்து அவ்வளோ சீக்கிரம் வைக்கக்கூடாதுங்க, அது வந்து கொஞ்சம் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. குலதெய்வத்து கோயிலோட மண்ணை மேஷ லக்னத்துக்காரங்க வைக்கும்போது அது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நிச்சயமா நமக்கு வந்து கொடுக்கும். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண் சட்டி உண்டியல் பயன்படுத்தலாம், அடிப்பிரதேசனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க பண்ணும்போது நல்ல ஒரு பொருளாதார மாற்றங்கள் வந்து நிச்சயமா நம்ம வந்து கிடைக்கும். குலதெய்வ மண் வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம், இல்லை அல்லது ஒரு துணியில போட்டு முடிச்சு போட்டு அவங்க வந்து வீட்டோட முன் கட்டலாம். இப்படி கட்டும்போது மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு தன வரவை அதிகப்படுத்தும் அப்படின்னு அர்த்தம். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்க ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய எண் 651. லாஸ்ட்டாக முடிகிற சீரியல் நம்பரு 651 தான் வரணும். இந்த ஓரையில் அதை வைக்கணும் அல்லது சேர்த்திட்டு வாங்க. இதை சேர்த்திட்டு வரும்போது நிறைய மாற்றங்களை வந்து அவங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம். 5ஆம் அதிபதி சூரியனே லக்னத்தில் இல்லைங்களா? பழனி ராஜ அலங்கார படம் வீட்டில் வச்சாங்கன்னா அவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த வகையில் அதிரடியான முன்னேற்றங்கள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். பார்த்தீங்களா, மேஷ ராசிக்காரங்க அங்கே இருக்க ஆல்ரெடி பிரபஞ்சம் சொல்லுதா இல்லை எப்படின்னு தெரில. கனெக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதோ அங்கே இருக்கு பார்த்தீங்களா, நம்ம பின்னாடி ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, இவர் தான் நம்ம முருகன். மேஷ லக்னத்துக்காரங்க 5ஆம் இடங்கிற அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான தெய்வத்தை பிடிக்கணும் அப்படின்னா 5ஆம் அதிபதி அந்த இடத்துல போய் உச்சமாகிறார் இல்லையா, வலிமையா இருக்காரு. அது நெருப்பு வீடு சம்மந்தப்படுறங்காட்டிக்கு ராஜ அலங்காரத்தோட ஒரு முருகன் படம் அவங்க வச்சாங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த வகையில மிகப்பெரிய மாற்றங்களை அது நிச்சயமா கொடுக்குங்கிற காரணத்தினால அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். புரியுது இல்லைங்களா? ஓகே. அடுத்தது ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கான விஷயங்களை நம்ம வந்து பார்க்க போறோம். லைக்ஸ் கண்டிப்பா வரணும் தங்கங்களா, மேஷ லக்னக்கார தங்கங்களா, இதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. யூஸ் பண்ண ஆரம்பிங்க, நல்ல மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். லைக்ஸ் ரிஷப லக்னம் முடியறதுக்குள்ளெல்லாம் டார்கெட் தாண்டணும். ஜி எவ்வளோ வந்திருக்கு லைக்கு?